SDPI கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழா தேனி சுப்பன்தெரு திட்டச்சாலையில் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒன்பது மணி அளவில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் மரக்கன்றுகள் வழங்கினர். SDPI கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே சுப்பன் தெரு திட்டச்சாலையில் கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. இந்த நிகழ்ச்சிக்கு SDPI கட்சியின் தேனி நகர தலைவர் தமீமுன் அன்சாரி தலைமை வகிக்க, செயலாளர் காதர் சுல்தான் முன்னிலை வகிக்க, துணைத் தலைவர் சைபுதீன், பொருளாளர் ஹக்கீம் உள்ளிட்டோர் நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக செய்திருந்தனர். இந்த SDPI கட்சியின் பதினேழாம் ஆண்டு துவக்க விழா நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக தேனி புதிய பள்ளிவாசல் தலைவர் சர்புதீன் கலந்து கொண்டு கட்சி கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மரக்கன்றுகள் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்ச்சியில் SDPI கட்சி நிர்வாகிகள் மற்றும் புது பள்ளிவாசல் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.